அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஜூன் நான்கில் வருகிறது தேர்தல் முடிவு விருச்சக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் வருகிறது விடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் மாதத்தில் எப்படி கிரகநிலைகளின் அமைப்பு உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் சற்று சிந்தித்து வைத்தால் மிகப்பெரிய அளவில் விடிவு பிறக்கும் மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையும் என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று முழுவதும் சஞ்சரிக்கப் போகிறார் சனியும் ஆட்சி பலம் பெற்றார் சுரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் புதனும் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் சூரிய பயிற்சி சுக்கிர பயிற்சி புதன் பயிற்சி சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் சீச்சகராசிக்காரர்களுடைய வாழ்வில் விடியலை ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை நிச்சயமாக பெற்று தரக்கூடிய வகையில் ஜூன் மாதம் அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை ஜூன் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கிரகநிலைகள்ல பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன மேலும் குறிப்பாக மிக முக்கியமாக பூமிக்காரகன் மங்கள என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் துவக்கத்தில் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேச ராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க பூமிகாரகன் மங்களக்காரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க உங்களது உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை மங்களக்காரகன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க திட்டமிட்டு சரியான வகையில் துல்லியமாக செயல்படுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார் அதே போன்று புதன் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியில் இருந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க வித்யா காரகன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் மாதத்தின் இறுதியில் கடகராசிக்குள் நுழைய போகிறாரு சுக்ரனை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான ரிசபராசியிலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார் மேலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஒரு பகுதியில் ராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் பிற்பகுதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று பார்க்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வீற்றிருக்கிறார் குரு மிக வலுவாக ரிசபராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் குருவின் அமைப்பில் மாற்றமில்லை கேதுவின் அமைப்பிலும் மாற்றமில்லை ராகு மீனராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் ஏற்றிருக்கின்றனர் சந்திரன் பனிரண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் மொத்தமாக ஐந்து நிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக பார்க்கப்படுகிறது இரண்டரை நாட்கள் சந்திரன் ஆட்சி பலம் பெற்றும் இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மேசராசியில் சஞ்சரிக்கிறார் அதே போன்று இந்த மாதம் முழுவதுமே சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வெற்றிக்கிறார் குக்கரன் மாதத்தின் முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று ரிசபராசியிலும் வித்யாக்காரகரான புதன் ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் தேதி முதல் ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க இப்படி ஐந்து கிரகநிலை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக சிறப்பான வளர்ச்சியும் எதிர்காலமும் அமைவதற்கான யோகம் உண்டு மட்டுமல்லாது இந்தியாவின் தேர்தல் முடிவும் ஜூன் நான்கு அன்று வெளியாகிறது ஜூன் மாதத்தில் பல சூழ்நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் உங்களுடைய வாழ்வில் சிந்தித்து உழைத்தால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்துக்காட்டுகிறது ஏனென்றால் இதுவரை நமது இந்திய தேசத்தில் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது விலைவாசி அன்றாடம் உயர்ந்து கொண்டேதான் செல்கிறது ஜூன் நான்கிற்கு பிறகு அழுகின்ற கட்சி ஆட்சி அமைத்தாலும் எதிர்க்கட்சி ஆட்சி அமைத்தாலும் விலைவாசி உயர்வு என்பது கட்டுக்குள் இருப்பதற்கான பாத்தியக்கூறுகள் குறைவு என்று சொல்லிவிடலாம் எனவேதான் சிந்தித்து உழைத்தால் நமது வாழ்வில் பிறக்கும் ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை கடினமாக உழைத்தால் மட்டும் போதாது நம்மளுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி இருக்கக்கூடிய வளங்களை எப்படி சரிவர பயன்படுத்துவது என்று சிந்தித்தால் மட்டும்தான் உயர முடியும் சமயம் முதலீடு செய்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திடலாம் என்று நினைத்து மாட்டுப்பண்ணை வைக்கலாம் என்று ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய நேரமோ விதியோ எது சரியில்லையோ என்று தெரியாது ஆனால் இதுவரை எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் நம்ம பண்ணை ஆரம்பித்ததற்கு பிறகு கோமாரி நோய் உட்பட பல பாதிப்புகள் ஏற்பட்டு அதிலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது அவைதான் சிந்தித்து செயல்பட வேண்டும் இந்த தருணத்தில் நாம் எடுத்தாலும் சரி மக்கள்களை சந்திக்கிறோமே வீழ்ச்சியை சந்திக்கிறோமோ என்று ஆதங்கப்பட்டால் மட்டும் பத்தாது அதனுடன் சேர்த்து நாம் எப்படி வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதை ஆட்சி பலம் பெறக்கூடிய கிரகநிலைகள் அற்புதமாக உருவாக்கி கொடுக்க போகின்றன எனவே நம்மளிடம் இருக்கக்கூடிய அறிவாற்றலை சிந்திக்க வேண்டும் உதாரணமாக மாட்டுப்பண்ணை அமைத்தாலும் இதுபோன்ற நோய் தாக்குதல் காரணமாக மாடுகளுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படும் அதிலிருந்து நாம் எப்படி மீள்வது என்னென்ன தடுப்பு வழிகள் உள்ளன என்பதை சிந்தித்து செயல்படுத்தும் போது மிக பெரிய அளவுல வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மட்டுமல்லாது பெரும்பாலும் வெளிநாடுகளில் சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று பலருடைய இருக்கும் அதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய ரூபாயின் மதிப்பும் நாட்டின் மதிப்பும் தான் காரணத்திற்கு ஒருவர் அமெரிக்கா சென்று வேலை பார்க்கிறார் என்றால் அங்கு அவர் சம்பாதிக்கக்கூடிய பணம் இரண்டாயிரம் மூவாயிரம் இவ்வளவுதான் இருக்கும் அந்த நாட்டின் மதிப்பில் ஆனால் அவற்றை நம்ம நாட்டிற்கு மாற்றும் போது குறைந்தது இரண்டரை லட்சத்திற்கு மேல் வருவாயாக வருகிறது இதே வளைகுடாவாக உள்ள கத்தார் போன்ற நாடுகளில் சென்று பணியாற்றும் போது ஆயிரம் ரூபாய் தான் அந்த நாட்டின் மதிப்பாக இருக்கும் அதாவது அந்த நாட்டின் மதிப்பில் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பினாராக தான் இருக்கும் ஆனால் அவற்றை நம்ம நாட்டின் மதிப்பில் கணக்கிடும் போது நான்கு லட்சம் ஐந்து லட்சத்திற்கும் மேல் கிடைக்கிறது எனவேதான் வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் பலருக்கு வருகிறது இதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறவர்களுக்கும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய மாதமாக நிச்சயமாக அமையும் என்றால் சுதந்திரம் அடையும் போது இந்திய ரூபாயின் மதிப்பும் டாலருக்கு நிகரான மதிப்பும் ஏறதால சமம் அல்லது ஒரு ஒன்று இரண்டு மூன்று ரூபாய் கூட இருக்கும் என்று வைத்துக் கொள்ளலாம் ஆனால் தற்போது அது எண்பது மடங்கு மேல் சென்று காலங்களிலும் அவை எதிர்பார்ப்பதும் கடினம்தான் தான் இந்த தருணத்தில் உலகளாவிய தந்தையின் நுணுக்கமும் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலனும் வளர்ச்சியும் ஜூன் மாதத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை பொதுவாக இருந்தாலும் உங்களுடைய உழைப்பும் சிந்தனையும் மட்டும்தான் உங்களுக்கு வளர்ச்சியை பெற்று தரும் என்பதில் சரியாக செயல்பட்டாலே போதும் மற்றபடி அனைத்திலும் நல்லதொரு மாற்றம் நிறைந்து கிடைப்பதற்காக யோகம் உருவாகும் மேசராசியில் வலுவாக செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக வெற்றி கிட்டும் விவசாயம் சார்ந்த புதிய நிலம் வாங்குதல் நவீன உபகரணங்கள் வாங்குதல் போன்ற விஷயங்களை மேற்கொள்ளும் போது அவையும் சாத்தியக்கூறுகளாக கூடிய யோகம் உண்டு பெரும்பாலும் செவ்வாய் மங்கள காரகன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான உப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் உண்டு சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க எனவே குடும்பத்திற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துதல் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பு நிறைந்து கிடைத்தல் போன்ற அனைத்தும் கிடைக்கும் இவருடைய சிறு முயற்சிக்கு கூட மிக பெரிய அளவுல பலன் கிட்டுவதற்கான யோகம் உண்டு புதனும் மிதனராசியில் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் வித்யா காரகன் ஆட்சி பலம் இந்த வேளையில் சிந்தித்து அனைத்து விதமான பயல்கள பணிகளையும் நுணுக்கமாக செயல்படுவதற்கான யோகத்தை கொடுக்கிறார் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வழிகளை சிறப்பான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது சந்திர அஷ்டம தினங்களில் மட்டும் மிக முக்கியமான பணிகளை தவிர்ப்பது நல்லது மற்றபடி அனைத்துமே சாதகமாக அமையக்கூடிய யோகம் உண்டு சூரியன் சுப்பகுதியில் ரிஷபராசியிலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியிலும் சஞ்சரிக்கிறார் சூரியனுக்கு ராசியாக புதன் பார்க்கப்படுகிறார் எனவே புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல் வெகுவளவில் குறையும் ஆரோக்கிய தொல்லைகளும் பல மடங்கு குறையக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகளில் நல்ல வெற்றி கிட்டுங்க பெரும்பான்மையான கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது நீயும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் புதிய வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு தொழில் ரீதியாகவும் அதிரடியான மாற்றங்களை செய்யலாம் கிரக கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் அமைவதால் இந்த தருணத்தை தவற வெற்றுவிடாதீர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் புதல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் வெகு பலவில் சிரமம் குறைகிறது ஆட்சி பலம் பெற்று தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரி ஆற்றலை பல்வேறு வகையில இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு விருச்சக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக சப்தம் என்று சொல்லக்கூடிய அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக இந்த வேளையில் இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் உட்பட பல கிரகநிலைகள் பெரும்பாலும் சஞ்சரிக்கப் போகின்றன எனவே இந்த வேளையில் சப்தமஸ்தானம் வலு பெறுவதால் பல அதிரடியான நன்மைகள் நிச்சயமாக உண்டு முழு சுபகிரகமான குரு சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பதோடு மட்டுமல்லாது இந்த மாதம் முழுவதுமே தேஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைக்கிறது மூன்று மற்றும் பதினோராம் இடத்திற்கும் அதீதமாக கிடைப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி உண்டு லாபத்தை தக்க தக்கவைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிறைந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அஷ்டமத்திற்கு சென்றாலும் பெரும்பாலும் இந்த தருணத்தில் சப்தமஸ்தானத்தில் வீற்றதால் நல்ல பலன் உண்டு அலைச்சல் சற்று அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைந்து கிடைக்கும் இருப்பினும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது மட்டுமல்லாது சுக்கரன் முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக செஞ்சரைக்கிற ஆருங்க குருவுடன் இணைந்து ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் பிற்பகுதியில் வலுவாக அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார் அவை பிற்பகுதியில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் ஆனால் முற்பகுதியில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களில் செயல்பட்டால் மிக பெரிய இருக்கக்கூடிய கூட தவிர்த்து கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு மட்டுமல்லாது வேறு வகையான பணிகள் விருதுகளை பெறக்கூடிய வகையில் உச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகமும் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் அபரிமிதமான மக்கள் மத்தியின் செல்வாக்கும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான அதிர்ஷ்டமும் யோகமும் அரசியல் துறையில் நிச்சயமாக உண்டு புயல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பஞ்சமஸ்தானத்திலும் கேது லாபஸ்தானத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் எந்தவிதமான பணிகளிலும் பெரிய அளவிற்கு தொய்வு ஏற்படாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பெருமறையான சிந்தனைகள் கற்பனையான பயங்கள் நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான யோகம் உண்டு அது மட்டுமல்லாது மிக வலுவாக வித்யா இருக்கக்கூடிய புதன் ஒன்பதாம் தேதி வரை சப்தமஸ்தானத்திலும் அதற்கு பிறகு அஷ்டமஸ்தான ஆட்சி பலம் பெற்றும் இம்மாதத்தின் இறுதியில் பாக்கியஸ்தானத்திலும் நுழைகிறார் வித்யாக்காரகரான புதனில் ஏற்படக்கூடிய மாறுதல் நிச்சயம் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் கல்வி ரீதியான பணிகள் அமைகிறது உயர்கல்வியில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி மிக சிறப்பாக எதிர்பார்த்தபடியே கல்வி ரீதியான பணிகள் அமையும் விவசாயத்துறையின் அதிபதியான ராசியின் அதிபதி மிக வலுவாக ஆறில் ஆட்சி பலம் பெற்று சென்றிருக்கிறாரங்க ராசியின் அதிபதி ஆறில் இருப்பது போகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது எனவே புதிய நிலம் வீடு வீட்டுமனை வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் வலுவாக உண்டு பழைய கடன்களை அடைத்து மகிழ்ச்சி பெறக்கூடிய யோகமும் புதிதாக நிலம் பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசின் சலுகையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு விருச்சகராசிக்காரர்களுக்கு பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்ரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பெண்மணிகள் எதிர்பார்ப்பு மிக பெரியவையாக இருந்தாலும் கைகூடக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு பல்வேறு வகை பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்கள் வாரத்தில் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி ஜூன் மாதத்தில் நிச்சயமாக விடிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் சிந்தித்து செயலாற்றக்கூடிய யோகமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை விருச்சகராசிக்காரர்களுக்கு